அது ஒன்றும் புண்ணியத்தை கொடுக்காது. யார் சொல்லணுமோ அவள் சொன்னாதான் புண்ணியத்தை கொடுக்குமே தவிர, இப்போ ஸ்திரீகள்லாம் சொல்கிறா வேதத்தை, அது புண்ணியத்தை கொடுக்காது, விபரீதமான பலன் தான் கொடுக்கும். சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அதை தான் நம்ம பிடிச்சிக்கணுமே தவிர நமக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது செஞ்சோம்னாக்க அது சரியில்லை. நான் ஒரு இடத்துல ஒரு கோவிலில் இருந்தேன் பல வருஷம் முன்னாடி. ஸ்ரீருத்ரம் சொல்லிட்டு இருக்கிற போது அங்கே அபிஷேகம் நடந்துருக்கு. அங்கே யாரோ ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு இருபத்தோரு வயசு இருக்கும் ஒரு பொண்ணு கூட சொல்லியிருந்தா. அப்புறம் தனியாக கூப்பிட்டு அந்த குழந்தைய, வேண்டாம்மா நீ கேட்டுட்டு போ, எங்கள் காலேஜில் சொல்லிக் கொடுக்குறான்னா, காலேஜை சொல்லிக் கொடுத்தா எனக்கு காலேஜில் சொல்கிறதுக்கு எனக்கு அருகதை இல்லை, தனிப்பட்ட முறையில் என் குழந்தையாட்டமாக நினச்சின்னு சொல்கிறேன் வேண்டாம். யாரோ பெரியவா பண்ண பொண்ணு அந்த பொண்ணு ஏதோ ஒரு மதிப்பு கொடுத்து நிறுத்திவிட்டா, சொல்கிறத நிறுத்திவிட்டா. இது வந்து யார் சொல்லணுமோ அவ சொன்னாதான். இதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லிவிட்டு முடிச்சு விட்றேன். ஏன்னா அதிகாரி பேதங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய சனாதன தர்மத்தில் அதிகாரி பேதங்கிறது ரொம்ப முக்கியம். யார் யார் எதுக்கு அதிகாரிகளோ அதை செஞ்சாதான் அது பலத்தை கொடுக்கும். இந்த கதை சிங்கேரில் முப்பத்தி மூணாவது ஆச்சாரியராக இருந்த சச்சிதானந்த சிவாபினவ நிருசிம்ம பாரதி சுவாமிகள் சொல்லியிருக்கக்கூடிய கதை. ஒரு ராஜா, அவருடைய மந்திரி சிறந்த பிராமணராக இருந்தார். அந்த காலத்தில் அப்படி தான் இருப்பாள். மந்திரிகிட்ட போய் ஏதோ மந்திரோபதேசம் வாங்கிக்கணும்னு நினச்சிருந்தார் ராஜா. ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தார். மந்திரோபதேசத்துக்கு ராஜாவுக்கு அருகதை இல்லைன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் டைரக்டாக அதை சொல்லாமல் மந்திரோபதேசம் பண்ணாமலேயே மௌனமாக இருந்துட்டார். ராஜா ரொம்ப ஒரு நிர்பந்தமாக நீங்கள் இன்றைக்கி மந்திரோபதேசம் பண்ணி ஆகணும்னு ஒரு பாயிண்ட்டை ரொம்ப நிர்பந்தப்படுத்தினார். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ராஜா அதுக்கு அனுமதி கொடுக்கணும்னார் மந்திரி. சரி, இங்கே ரொம்ப நாளாக மந்திரியாக இருந்திருக்கேன், நான் கேட்குற விஷயத்தை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தா அதுக்கப்புறம் மந்திரோபதேசத்துக்கு நம்ம பேசலாம். என்ன வேணும்னா, ஒரு நாளைக்கு நான் சிம்மாசனத்தில் உட்காரணும், நான் ராஜாவாக இருக்கணும்னா மந்திரி. ஏதோ ஆசை, வயசானவர், உட்காந்து போட்டோம் அப்படின்னா. ராஜா இறங்கினார். இவர் போய் சிம்மாசனத்தில் உட்கார்ந்தார். நிறைய ஆட்கள்லாம் இருக்கா ராஜசரஸில். ஆட்களெல்லாம் கூப்பிட்டார். இந்த சிம்மாசனத்தில் ஒரு நாள் உட்கார்ந்துன்னு இருக்கக்கூடிய மந்திரி, who is officiating as the king for one day, அவர் இந்த ஆட்களெல்லாம் கூப்பிட்டு இந்த ராஜாவை ஜெயிலில் போய் தள்ளுங்க அப்படின்னார். பேசாமல் இருக்கான், ஒருத்தருமே நகரலை. ஒரு நாளைக்கு ஏதோ அவர் என்னமோ ஆயிடுத்து போல் இருக்கு, இவருக்கு புத்தி ஏதோ மாறி தடுமாறி போயிடுத்து போல் இருக்கு. இவர் தான் ரெகுலர் ராஜா, பரம்பரையாக வந்து இருக்கக்கூடிய ராஜா, அவரை போய் ஜெயிலில் போய் தன் டஞ்சனில் தள்ள சொல்கிறார். நாளைக்கு ரெகுலர் ராஜா வந்துடுவார், நம்ம தலையை வாங்கிடுவார், நாம் இதெல்லாம் பண்ணப்படாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தான். ராஜாவுக்கே பொறுக்கலை. ஏதோ ஒரு நாளைக்கு சிம்மாசனத்தில் உட்காந்து ஆசைப்பட்டால் உட்காந்துட்டு ஏதோ பேசாமல் ஏதாவது ஒரு ஸ்வீட்டுக்கார சாப்பிட்டுட்டு பேசாமல் இருக்கக்கூடாதா, இவர் மாட்டில் என்ன போய் ஜெயிலில் போட சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆளெல்லாம் கூப்பிட்டான். இவரை ஜெயிலில் போடு அப்படின்னா, இந்த மந்திரியை ஒரு நாளைக்கு ராஜாவாக உட்காந்துட்டு இருக்காரு அவரை ஜெயிலில் போடு அப்படின்னா. உடனே பத்து பேர் வந்துட்டான், கையில் விலங்க மாட்டத்துக்கு வந்துட்டான். நிறுத்துனார் இந்த மந்திரி. இப்போ இன்னைக்கு நான் தான் ராஜா, நீ தான் சொல்லி நான் ராஜாவாக இருக்கேன், நீ ராஜாவாக இல்லை, இறங்கி விட்ட, சிம்மாசனத்தை இறங்கி விட்ட. நான் சொன்னேன், நான் ராஜாவாக இருந்துன்னு சொன்னேன், எல்லாரும் இந்த ராஜாவை, பழைய ராஜாவை, நேத்தி மட்டும் ராஜாவாக இருந்தவரை கைது பண்ணி ஜெயிலில் போடணும்னு சொன்னேன், யாருமே ஆக்ட் பண்ணலை. நீ ராஜா இல்லை இன்னைக்கு, ஆனால் நீ சொன்ன உடனே என்ன கைது பண்ணுறதுக்கு பத்து பேர் ஓடி வந்துட்டான், ஆட்கள்லாம் ஓடி வந்துட்டான். யார் சொன்னால் இடுபடுறதுன்னு இல்லைன்னு தெரிஞ்சுட்டியா? அதனால் மந்திரங்கள் யார் சொன்னால் இடுபடுமோ அவள் தான் ஜெபம் பண்ணணும். அதனால் அது எல்லாரும் எல்லாத்துக்கும் அதிகாரி இல்லை. உன் வார்த்தைக்கு கௌரவம் இருக்குது ராஜாங்கிற முறையில். நான் ராஜாவாக ஒரு நாளைக்கு இருந்தால் கூட என் வார்த்தை இந்த சில விஷயங்கள் எடுபட மாட்டேங்கிறது. அந்த மாதிரி மந்திரங்கள் யார் சொன்னால் எடுபடுமோ அவள் தான் சொன்னோம். மந்திராஷ்ச ரிஷிமுகாச்சுதாக பிராமணோ. அதனால தான் வால்மீகியும் கடைசியில் சொல்லும்போது சோதவியம் சத்திரியகி த்விஜாத்னு விட்டார். பிராமணோத்தமர்களுக்கெல்லாம் பாராயணம் பண்ண சொல்லி சத்திரியர்கள் ராஜாக்களாக இருக்கிறவாள் தான் சிரவணம் பண்ணணும் இந்த ராமாயணத்தை அப்படின்னு சொல்லியிருக்காள். அதிகாரி பேதத்தால் உயர்வு தாழ்வு இல்லை. இன்னென்ன காரியத்தை இன்னென்னவே செஞ்சாதான் அது சுதர்மமாக இருக்குது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மாடர்ன் லைஃப்லேருந்து சொல்கிறேன். ரோட்டில் போகும்போது ஆம்புலன்ஸ் ஏதோ வருது, ஹார்ன் அடிச்சுனே வரான். அவனுக்கு அவனுக்கு ஷேப்பு பச்சை லைட்டு தான் கிடையாது, எங்கே வேணால் போகலாம், ஆம்புலன்ஸ் போகலாம். Is not bound by the normal traffic rules. அவன் லெஃப்ட்லேருந்து ஓவர்டேக் பண்ணுவான், எங்கே வேணால் போவான். ஏன்னா is rushing to save a life. அவன் அவன் போகிறானேன்னு சொல்லிவிட்டு பாக்கி இருக்கிறவன் ரெட் லைட்டில் போனான்னா பேசாமல் இருப்பான். உனக்கு டிராஃபிக் வயலேஷன் உடனே சலானை கொடுத்துருவோம், அவன் லைசன்ஸ் எங்கேயாவது சஸ்பெண்ட் பண்ணுறேமோ ஏதாவது பண்ணுவான், ஆக்ஷன் will be taken. அவன் பண்ணுறானேனாக்க அவனுடைய தர்மம் வேறு. அவனுக்கு is authorised to over overlook all traffic rules, you are not authorised. அந்த மாதிரி மந்திரம் யார் சொல்லணுமோ அவ சொன்னாதான் எடுபடுமே தவிர you are not you are authorised. Somebody is authorised to chant those mantras, somebody is not authorised. யார் ஆத்தரைஸ்? இப்போ ஒன்றும் இல்லை, சிக்னேட்டரின்னு சொன்னால் போகாது, ஆத்தரைஸ் சிக்னேட்டரின்னு சொல்கிறான். அதுக்கு ரிசல்யூஷன் பாஸ் பண்ணி பேங்க்கில் கொண்டு போய் அந்த ரிசல்யூஷன் காப்பி எல்லாம் கொடுத்து so and so is authorised to sign this cheques on the behalf of this particular organisation அதை ரெஜிஸ்டர் பண்ணி அவன் கையெழுத்து போட்டால் தான் செக் பாஸ் ஆகும். நானும் he may be a senior officer, இந்த கையெழுத்து போடக்கூடிய ஆத்தரைஸ் சிக்னேட்டரியை விட மேல ஸ்தானத்தில் இருக்கலாம், அவன் கையெழுத்து செல்லுபடியாகலை. In the official hierarchy, he holds a much more senior position, but because he has not been authorized to sign the check, ஜென்ரலாக அப்படி தான் இருக்கும். ஏன்னா சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் அவர் கையெழுத்து போட்டுருப்பார் செக்கெல்லாம். அதுக்கு யாராவது ஒருத்தர் மிடில் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், வேற ஒருத்தர் இருக்கலாம், ஓவராலாக ஒரு சூப்பர்விஷன் இருக்கலாம். பட் கையெழுத்து போட்டு இருக்க மாட்டார். தினம் ஒரு நூறு செக்கு எம்டி கையெழுத்து போட்டு இருக்க மாட்டார். நான் எம்டி தானே, நான் கையெழுத்து போட்டு பாஸ் ஆகலையேனாக்க ரிசல்யூஷன் ஒன்று ஆத்தரைஸ் பண்ணலை, ஆத்தரைஸ் சிக்னேட்டரியாக பண்ணலை, அதனால இந்த செக்கானது நீ கையெழுத்து போட்டால் பாஸ் ஆகாது. அஃபிஷியல் செக்கு ஒன்று பர்சனல் செக்கு நீ இஷ்யூ பண்ணலாம், அஃபிஷியல் செக்கானது நீ கையெழுத்து போட்டால் பாஸ் ஆகாது. அதனால உயர்வு தாழ்வு இல்லை அங்கே. Who is authorised, who is not ஆத்தரைஸ்ங்கிறது தான். மந்திராஷ்ச ரிஷிமுகாச்சுதாக அக்னிர் வாயுஷ்ச தூமஷ்ச மந்திராஷ்ச ரிஷிமுகாச்சுதாக. ரிஷிகளுடைய வாக்குலேருந்து வரக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் ஒன்று.